பழவேற்காடு அருகே அண்ணாமலைச்சேரி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்கள் வகுப்புகள் புறக்கணித்து இரண்டு அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே அண்ணாமலைச்சேரி கிராமத்தில் இயங்கி வரும் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் சுமார் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து பதினெட்டு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய பள்ளியில் ஒரே ஆசிரியர் மட்டுமே பணிபுரிந்து வந்த நிலையில் அவரும் பதினாறு நாட்களாக பள்ளிக்கு வரவில்லை. மேலும் தலைமை ஆசிரியர் முதற்கொண்டு மீதமிருந்த ஆசிரியர்களும் பணி மாறுதல் பெற்ற காரணத்தினால் பள்ளியில் ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் கல்வி பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளது. இதனால் பள்ளி மாணவ மாணவியரும் பெற்றோர்கள் உடன் இணைந்து தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பகுதியில் தொடர்ந்து இரண்டு பேருந்துகள் இல்லாத காரணத்தினாலும் அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்ற கேள்வியை பொதுமக்கள் எழுப்பியுள்ளனர்.
பப்ளிக் எக்ஸாம்ல படிக்கிற குழந்தைங்க கூட இந்த மின்சார வசதி இல்லாம அவஸ்தைப்படுறாங்க சார்.
எங்களுக்கு வராதிங்க எதுவுமே.
குழந்தைங்களால சுத்தமா படிக்கவும் முடிய மாட்டேங்குது. இங்க இருந்து குழந்தைங்க பொன்னேரி போகணும்னா பதினெட்டு கிலோமீட்டர் பத்தொன்பது கிலோமீட்டர் ஆகுது சார். சரியான பஸ் வசதியும் இல்லைன்னா எந்த நம்பிக்கையில இந்த- இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்களை இப்ப ப- அ- வெளியே அனுப்பவே பயமா இருக்கு சார். எந்த உத்தரவாதம் எங்க கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. என்ன கவர்மெண்ட் சார் இது? எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க சொல்லுங்க சார் கவர்மெண்ட்டை.
என்ன சார் சொல்றது?
இவ்வளோ ப்ராப்ளம் நடக்குது, இன்சார்ஜ்னு அவங்கள டிஓசிஓ தான் போட்டு போயிருக்காங்க. இருந்தால் அவங்க ஸ்கூல் உள்ள இன்னும் காம்பவுண்டுக்குள்ள கூட என்ட்ரி கிடையாது சார்.
வரல.
குழந்தைங்களுக்கு அட்டனன்ஸ் யார் போடுறா, என்ன நிலவரம், பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அன் நம்பி அனுப்புகிறோம் ஸ்கூலுல, திரும்பி வீட்டுக்கு வராங்க. என்னம்மான்னு கேட்டால் அம்மா யாரும் வரலை, எதுவும் படிக்கல, அம்மா அப்படியே வந்தோன்றாங்க சார். இப்படியே இருந்தால் குழந்தைங்க இது வரைக்கும் காலையில் எட்டு மணிக்கு உட்காந்தோம், இப்போ ரெண்டு மணி நேரம் ஆக போகுது, இன்னும் கூட இந்த இடத்துக்கு யாருமே வரலை சார். சார் அப்போ என்ன சார் இது, என்னதான் நடக்குது? குழந்தைங்க லைஃப் என்ன, எங்கள் வாழ்க்கை தான் எப்படி இருக்கு, எங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை, பெண் பெண் கல்வி, ஆஹ் இந்த மாதிரி நிறைய மனிதநேயம் அதெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ இந்த இடத்துல இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு நிலவரம் என்ன, என்ன சார் நடக்குது, ஒன்றுமே புரியலை. எங்களுக்கு கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வேணும்.
வேணும் சார், அவ்வளோதான் சார் எங்களோட கோரிக்கை.
இருக்கிற கவர்மெண்ட் டீச்சர்ஸையும் எடுத்துடுறீங்க, எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது, அதுதான் சார்.
எங்களுக்கு கட்டாயம் கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வேணும்.
வரணும்
எங்கள் பசங்களுக்கு நல்ல லைஃப் வேணும் சார்.
சார். என் பேர் ஆனந்தி. நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் அண்ணாமலைச்சேரி குப்பத்தில் வந்து நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் படிக்கிற காலகட்டத்தில் வந்து டென்த்து போய் படிக்கணும்னா கோலூரோ இல்லை பொன்னேரி தான் போய் படிக்கணும். அப்போ எங்களுக்கு பஸ் வசதியில் நாங்கள் நடந்து போய் படித்தோம். எங்களுக்கு அவ்வளோ ரிஸ்க்காக இருந்து எங்கள் பிள்ளைங்க படிக்கிற காலகட்டத்தில் எங்கள் ஸ்கூலுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு டென்த்து வரைக்கும் ஸ்கூலை வர வச்சிருக்கோம். டென்த்து வரைக்கும் ஸ்கூலை வர வச்சு ஸ்கூல் நல்லா கரெக்டாக தான் ரன்னிங்கில் இருந்தது. இப்போ ஒரு அஞ்சு ரீ அஞ்சு மாசமாக ரீசனாக ஒரே ஸ்கூலில் பிரச்சனையாக இருந்ததால் இருந்த கவர்மெண்ட் டீச்சர் எல்லாமே போயிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு கவர்மெண்ட் டீச்சர் மட்டும் தான் இருக்காங்க. அவங்களும் பதினாறு நாளாக ஸ்கூலுக்கு வரல. நான் எஸ்எம்ஸ்லையும் இருக்கிறேன். நாங்கள் ஃபோன் பண்ணாலும் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. எங்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டா ரெண்டாம் தேதி வந்து எஸ்எம்சி மீட்டிங் போகிறதுக்காக மேல் இடத்துல இருந்து உத்தரவு வந்தது. அதுக்கு நாங்கள் கால் பண்ணுறோம், அதுக்கு எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி, எங்களோட குறைங்களாம் நாங்கள் எஸ்எம்சி மீட்டிங்கை சொல்லலான்னு பார்த்தா எஸ்எம்சி மீட்டிங் நடத்துறதுக்கு உண்டான வழி கூட இல்லை. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால வந்து பசங்கள்லாம் வந்து அவங்களே டீச்சர்ஸ் இல்லைன்ற காரணத்தால் பசங்களே அவங்களுக்கு போராட்டம் வந்து இந்த மாதிரி நடத்துகிறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கண்டிப்பாக வரணும். எங்கள் ஸ்கூலில் வந்து ஹையர் ஸ்கூலில் மட்டுமே இரநூத்தி ஐம்பத்தொம்போது பசங்க இருக்காங்க.